திருப்பதி பிராமண பத்திரத்தில் கையெழுத்திட்ட பவன் கல்யாணுடைய மகள், என்ன காரணம் தெரியுமா? திருப்பதியில் பவன் கல்யாண் தனது தீட்சை பரிகாரத்தை இன்று நிறைவு செய்துள்ள நிலையில் சுவாமியை தரிசனம் செய்வதற்கு முன்பாக ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் மற்றும் அவரது மகள் நம்பிக்கை பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டனர். பவன் கல்யாணும் அவரது மகளும் பத்திரத்தில் கையெழுத்திட்டு போடும் புகைப்படங்கள் ஜனசேனா கட்சியின் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் தற்பொழுது பேசும் பொருளாகியுள்ளது. பவன் கல்யாண் மற்றும் அவருடைய மகள் திருப்பதி பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து போட்டது ஏன் என தெரிந்து கொள்ளலாம். அதாவது திருப்பதியில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளை தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதாக சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளது ஆந்திரா அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆந்திரா மாநில முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சியில் திருமலையின் புனிதத்தை கெடுத்து விட்டனர். திருப்பதி லட்டில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி அச்சுறுத்தி விட்டனர் என்றும் குற்றச்சாட்டும் வைத்தனர். இதையடுத்து திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் கோவிலில் தீட்டு கழிப்பதற்காக பரிகார பூஜைகள் நடத்தப்பட்டன. திருமலையில் மட்டுமல்லாமல் மாநிலத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடத்த அரசு முடிவெடுத்துள்ளது. இனிமேல் திருப்பதி லட்டு பிரசாதத்தில் கர்நாடகா கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சம்மேளனத்தின் நந்தினி நெய்யை பயன்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. திருப்பதி லட்டு பிரச்சினை காரணமாக ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு பரிகார தீட்சை மேற்கொண்டார். கோவில்களை சுத்தம் செய்யும் பணியிலும் ஈடுபட்டு வந்தனர். அந்த பரிகார தீட்சை இன்றுடன் நிறைவடைகிறது. இதன் காரணமாக திருப்பதிக்கு வந்த பவன் கல்யாண் அலிபிரி மலைப்பாதை வழியாக பாத யாத்திரையாக நேற்று சென்றார். பவன் கல்யாணுடன் அவரது மகள்கள் ஆத்தியா மற்றும் போலேனாவும் திருப்பதி கோவிலுக்கும் வந்துள்ளனர். இந்துக்கள் அல்லாத வேற்று மதத்தினர் திருப்பதியில் சுவாமியை தரிசனம் செய்வதற்கு முன்பு சுவாமி மீதுள்ள தங்களது நம்பிக்கையை தெரிவிக்கும் வகையில் திருப்பதி பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திடும் நடைமுறை பல ஆண்டுகளாக நடைமுறையிலும் உள்ளது. இது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் பொது விதிமுறைகள் விதி நூத்தி முப்பத்தி ஆறின் படி கடைபிடிக்கப்படுகிறது. பவன் கல்யாணின் மகள் போலேனா அவரது மூன்றாவது மனைவியான அன்னா லெஸ்னோவுக்கு பிறந்தவர். போலேனா இந்து அல்லாதவர் என்பதால் திருப்பதி கோவிலில் சுவாமி தரிசனத்திற்கு முன்பாக அவர் பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டார். மேலும் பொலேனா பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர். அதனால் பவன் கல்யாணும் தனது மகளின் பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து போட்டார். ஏற்கனவே திருப்பதி கோவிலுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி செல்வதாக இருந்த நிலையில் ஏழுமலையான் மீது நம்பிக்கை உள்ளது என தெரிவிக்கும் தேவஸ்தான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட பின்னரே ஜெகனை கோவிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் மத்தியிலும் இருந்து கோரிக்கை வலுத்துள்ளதால் ஜெகன்மோகனின் பயணம் ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் பவன் கல்யாண் தனது மகளை பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து போட வைத்தது வாயிலாக ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பவன் கல்யாண் மறைமுகமாக பாடத்தை கற்பித்துள்ளதாக சமூக வலைத்தளங்களில் விமர்சிக்கப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.